ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
இன்னொரு 200 பேர்கிட்ட பூத்துக்கு ஒரு ஆள் வீதம் அந்தந்த பூத்துலேருந்து பதியணும். இது மாதிரி புறநகர் மாவட்டங்கள்லையும் கிராமம் இருக்கிற பூத்துகள்லையும் நடக்குது. இது மாதிரி பூத்து கமிட்டிகள் பெரும்பாலாக நியமிக்கப்பட்டு வருகிறது. பூத் கமிட்டி உறுப்பினர்கள் இன்றைக்கு அதுக்கான இந்த நியமன இதழ்களை அவரிடத்தில் கொடுத்து அவர்களெல்லாம் வாழ்த்து தெரிவிக்கிற நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி நடந்தது. அது நிறைவு பெற்றிருக்கிறது. கேளுங்க.
இல்லைங்க, காங்கிரஸ் கட்சியில மட்டும்தான் இவருக்கு சீட்டு கொடுக்கணும், அவருக்கு சீட்டு கொடுக்கணும், இல்லை தீ குளிப்பேன் அப்படின்லாம் சொல்லி போஸ்டர் ஒட்டப்படுது. இது காங்கிரஸ் கட்சிக்கான பலமா அல்லது கோஷ்டி முதல் பலகீனமா?
இல்லைங்க, தேர்தல் நேரத்தில் வந்தால் தேர்தலில் கட்சியில் இருக்கக்கூடிய சிலர் தேர்தலில் போட்டியிடணும்னு ஆசைப்படுறதுல தப்பு கிடையாது. தேர்தலில் போட்டி போடணும்னு கேட்குறதுலையோ, அதுக்காக விருப்ப மனு சீக்கிரத்தில் விருப்ப மனு கேட்கலாம். இப்போ கேட்டால் விருப்ப மனு கொடுக்கறதுலையோ முயற்சி பண்ணுறதுலையோ அதில் ஒன்றும் தப்பு என்ன இருக்குது? அதில் நிறைய பேர் ஒரு தொகுதியில் சீட்டு கேட்டாங்கன்னா அந்த கட்சி நிறையா வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சார், இதுல வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு 2 சீட்டு, மதிமுக ஒரு சீட்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கு சார். ஆக்சுவலாக மதிமுக வந்து தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவேன் இப்போ வைகோ சொல்லியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் ஒரு பதிவு பெற்ற ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிற அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காரு. எப்படி ஒவ்வொரு கட்சியும் ரெக்கக்னைஸ் பார்ட்டியாக இருந்தால் அந்த கட்சிக்குன்னே ஒரு சின்னம் இருக்கும். இப்போ திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, முஸ்லீம் லீக்கு, இந்த மாதிரி கம்யூனிஸ்ட்டு, இந்த மாதிரி கட்சிகள் தேசிய லெவலில் கட்சிகளில் 3-4 வகை இருக்குது. ஒன்று அகில இந்திய கட்சிகள், அதுக்கு இத்தனை எம்பி இருக்கணும், எம்எல்ஏ இருக்கணும், இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கணும்னு இருக்குது. அப்படி அந்த அங்கீகாரத்துக்குள்ளே வர்றவங்கள எலெக்ஷன் கமிஷன் தான் அறிவிக்கும். தேசிய கட்சி, தேசிய கட்சின்னா அவங்களுக்கு ஒதுக்குற சின்னம் நாடு முழுவதும் அதில் போட்டியிடலாம் எங்கே வேணாலும். அதுக்கு அடுத்து மாநில கட்சிகள், மாநிலத்தில் வந்து இருக்கிற கட்சிகள் இவ்வளோ எம்பி இருக்கணும், இவ்வளோ எம்எல்ஏ இருக்கணும், இவ்வளோ ஓட்டு வாங்கணும்னு இருக்குது. அப்படி வாங்கின கட்சிகளை மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக அறிவிப்பாங்க. அவங்க அந்த மாநிலத்தில் அந்த சின்னத்தில் நிற்கலாம், வேறு மாநிலத்தில் நிற்க முடியாது, அந்தந்த மாநிலங்களில் தான் இருக்கலாம். அது மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள். இதெல்லாம் recognised political all India parties and state parties. அதுக்கு பிறகு ரிஜிஸ்டர்ட் பார்ட்டிஸ்னு இருக்குது. தேர்தலில் பதிவு செய்த கட்சிகள் எலெக்ஷன் கமிஷனில் பதிவு செய்திருப்பாங்க, ஆனால் ரெக்கக்னைஸ் ஆகியிருக்காது. அப்படி பதிவு செய்த கட்சிகள் தேர்தல் நேரத்தில் நாங்கள் இத்தனை இடத்துல போட்டி போட போகிறோம், எங்களுக்குன்னு ஒரு பொது சிம்பலை கொடுங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனில் கேட்டால் எலெக்ஷன் கமிஷன் இந்த நேரத்தில் கொடுக்குறாங்க. அந்த கட்சியோட பலம் எல்லாம் பார்த்துட்டு ஒரு காமன் சிம்பிளாக ஒரு சிம்பிளாக அலாட் பண்ணுறாங்க சில நேரங்களில். சில நேரங்களில் இல்லை இல்லை சுயேட்சைகளும் சில ஒரு 40-50 சின்ன இண்டிபெண்டன்ட் சிம்பிளாக ஒதுக்கிடுவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்கன்னு விட்டுருவாங்க. ஸோ இது பதிவு பண்ண கட்சிகள். பதிவு பண்ணாத கட்சிகள் இருக்கும். அவங்க தேர்தலில் போட்டி போட்டால் அந்த சுயேட்சையாக இருக்கிற சிம்பிளில் ஏதாவது ஒன்றை கொடுத்துருவாங்க. ஸோ பதிவு பண்ண கட்சியோ பதிவு பண்ணாத கட்சியோ ஒரே சிம்பிளை ரெண்டு பேரும் கேட்டால் குலுக்கி போட்டு யாருக்கு வருதோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதில் தேர்தலில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கான நடைமுறைகள். அந்த வகையில் அவங்க அவங்க கட்சி நடத்துகிறவங்க யாருக்கு என்ன சின்னம் வேணுமோ அதை கேட்கவோ, கோர்ட்டில் போகவோ, கோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் வாங்கவோ, எலெக்ஷன் கமிஷன் மூலமாக பெறவோ அதுக்கு வந்து அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை எல்லோரும் பயன்படுத்த முயற்சிப்பார்கள். சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காது. கிடைக்காதவங்க சுயேட்சை சிம்பலில் போட்டி போடலாம்.
இந்திய கூட்டணியில திருச்சி காங்கிரஸ் கட்சிக்கு என்பது இறுதியாயிருக்கா?
இல்லை, பேச்சுவார்த்தை நடக்கும்போது எப்படி இறுதியாக இருக்கும்? இன்னும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே இங்கே எம்பியாக இருக்கேன், காங்கிரஸ் கட்சியின் சார்பில் எம்பி, ஏற்கனவே 4,00,000 ஓட்டில் ஜெயிச்சிருக்கேன். அதனால் நானும் இங்கே நிற்கிறதுக்கு விருப்பப்படுறேன். அது மாதிரி மற்றவங்களும் விருப்பப்படலாம். இதெல்லாம் வந்து கூட்டணி கட்சிகளுக்குள்ள கூட்டணி கட்சி தலைவரோடு இப்போ திமுக தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கிற தலைவர் ஸ்டாலின் ஒரு குழு போட்டிருக்காரு, காங்கிரஸில் ஒரு குழு போட்டிருக்காங்க. இந்த குழுக்கள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடக்குது. அப்புறம் இறுதி பேச்சுவார்த்தை தலைவர் லெவலில் நடந்த பிறகு எந்தெந்த தொகுதி என்று அறிவிக்கப்படும். எந்தெந்த தொகுதின்னு எண்ணிக்கை எவ்வளவு, எந்த தொகுதிகள்னு ரெண்டு அறிவித்த பிறகு அப்புறம் வேட்பாளர்கள் யாருங்கிறத அந்தந்த கட்சி அறிவிப்பாங்க. அதுதான் தேர்தல் நேரத்தில் நடைமுறை. இப்போ இந்த ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்கிறதெல்லாம் கூட எந்த தொகுதிகள்னு இன்னும் அறிவிக்கலை, எண்ணிக்கை தான் அறிவிச்சிருக்காங்க. உடன்பாடே கூட இப்போ சிபிஐயாக இருக்கட்டும், சிபிஎம்மாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து எத்தனை இடங்கள் 1 2 இது மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஒரு ராஜ்யசபா, ஒரு லோக்சபா அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது எந்த தொகுதி அப்படிங்கிறது இன்னும் அறிவிக்கலை. அது எல்லா கட்சியும் பேசி முடிஞ்ச உடனே தான் அறிவிப்பாங்க. அப்புறம் கட்சிகளுக்கு வந்த பிறகு அந்த கட்சி தலைவர்கள் அந்த கட்சியில் வேட்பாளர் யாருன்னு அறிவிப்பாங்க. இதுதான் ஃபாலோ பண்ண வேண்டிய நடைமுறை, கட்சிகள் பின்பற்றுகிற நடைமுறையாகும்.
மகளிர் தினம்னு சொல்லி சிலிண்டருக்கு 100 ரூபா மோடி இன்னைக்கு குறைக்கிறதா சொல்லியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இது 3 மாதம் தானே இன்னும் எலெக்ஷனில், இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதம் தான் இருக்குது. ஒரு 500 ரூபா கூட குறைச்சிருக்கலாம். எப்படி இருந்தாலும் எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஏற்ற வாய்ப்பு இல்லை அவருக்கு. அதனால் 1 2 1 வந்தால் ஏற்றிக்கலாம், வராமல் போனால் வர்ற கட்சி ஆட்சியில் இருக்கிற கட்சி கஷ்டப்பட்டு போகுது. இப்போ காங்கிரஸ் வந்தால் 100 ரூபா 200 ரூபா குறைக்கிறோம், அந்த சுமையை காங்கிரஸ் தலையில் விடுவிட்டோம் அப்படின்னு நினச்சி பண்ணலாம். இது அதனால் எப்படி பண்ணாலும் எந்த நோக்கத்தில் பண்ணாலும் வர்ற ஆட்சிக்கு வந்து இடையூறு பண்ணுறதை நினச்சி பண்ணாலும் சரி, சலுகைன்னு நினச்சி பண்ணாலும் சரி, இந்த தேர்தல் அறிவிக்கிற இன்னும் ஒரு வாரத்தில் கோட் ஆஃப் கான்டாக்ட் அறிவிக்க போகிறாங்க. அது ஒரு வாரத்துக்கு முன்னால் 100 ரூபா பண்ண எத்தனை 100 ரூபா பணம் ஒரு குடும்பத்துக்கு வரும்?
இந்த 100 ரூபா அறிவிச்சிருக்கிறது 12ஆம் தேதி கோட் ஆஃப் கான்டாக்ட் நடைமுறைக்கு வந்துட்டா அந்த 100 ரூபா பெனிஃபிட் கூட வாக்காளர் போய் சேராது. அதனால் தேர்தல் அறிக்கை நேரத்தில் அறிவிச்சு என்ன பிரயோஜனம்? இது ஒரு ஸ்டண்ட், அவ்வளோதான், எலெக்ஷன் ஸ்டண்ட்டு.
மோடி இப்ப திரும்பவும் மோடி திரும்பவும் பிரச்சாரத்துக்காக தமிழ்நாடு வராரா? கடந்த 2 மாசத்துல பாத்தீங்கன்னா 4-5 முறை வரைக்கும் வராரு.
அவர் 4-5 முறை வந்துட்டார். இன்னும் 40-50 முறை வந்தாலும் தமிழ்நாட்டில் ஒன்றும் பிஜேபிக்கு முன்னேற்றம் வரப்போகிறதில்ல, மாற்றம் வரப்போகிறதில்ல.
நன்றிங்க, நன்றிங்க.
ஓகே.
இல்ல, இதுல திமுக கூட்டணி வந்து மாறுது. காங்கிரஸ் செல்வ பெருந்தகை வந்து அவர் மறுத்திருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
செல்வ பெருந்தகை வந்து கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் தான். அவர் மறுத்திருந்தாருன்னா அவர் மறுத்திருக்கிறது தான் அதிகாரபூர்வமான செய்தி. அதுக்கு மேலே அதில் சொல்கிறது ஒன்றும் இல்லை. அது மாதிரி கூட்டணிலாம் மாறலேன்னு அவர் சொல்லியிருக்காருல்ல, அதுதான் ஆதாரபூர்வமான செய்தி. மாநில தலைவர் சொன்னது சரியான செய்தி தான். ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணியில் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இன்னொரு கட்சியோடு பேசுகிறாங்கன்னு சொல்கிறது தவறான செய்தி தானே. அதை தான் மாநில தலைவர் மறுத்திருக்காரு. அவர் மறுத்தது சரிதான்.